கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக ரவி மோகன் நடிகராக தான் தனது பிறந்த நாளை தமிழ் சினிமாவில் கொண்டாடி கொண்டிருந்தார். ஆனால் இந்த பிறந்த நாளை ரவி மோகன் ஸ்டுடியோஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியுள்ள தயாரிப்பாளராகவும் நடிகர் யோகி பாபுவை கதாநாயகனாக கொண்டு படத்தை இயக்கி இயக்குநராக அறிமுகமாகவுள்ள இயக்குநராகவும் இந்த பிறந்த நாளை கொண்டாடுகிறார். ரவி மோகன் ஒரு கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் மேன்மேலும் உயர்ந்து கொண்டே இருக்கிறார். காதல் கதாநாயகனாக, ஆக்ஷன் கதாநாயகனாக, ஜனரஞ்சகமான கதைகளுக்கு ஏற்ற நடிகராக ரவி மோகன் இப்போதும் தன்னை தயார்படுத்திக் கொண்டே இருந்துள்ளார். கோமாளி படத்திற்காக உடல் எடையை குறைக்கவும், பூமி படத்திற்காக உடல் எடையை அதிகரிக்கவும் செய்தது எல்லாம் நடிப்பின் மீது அவருக்கு இருக்கும் ஆர்வத்தை பிரதிபலிக்கக்கூடிய மெனக்கெடல்கள். ரவி மோகனுக்கு தமிழில் மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவில் நல்ல ரசிகர்கள் பட்டாளம் உள்ளனர். குறிப்பாக தமிழை கடந்து தெலுங்கில் அவருக்கு எப்போதும் நல்ல வரவேற்பு இருந்து வருகிறது. அவரது நடிப்பில் தற்போது ரிலீஸுக்கு தயாராக உள்ள படம் என்றால் அது கராத்தே பாபு படம்தான். இந்த படத்தில் அரசியல்வாதியாக ரவி மோகன் நடித்துள்ளார். இந்த படம் விரைவில் ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் வில்லனாக தற்போது பராசக்தி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை சுதா கொங்கரா இயக்குகிறார். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தின் கதாநாயகனாக சிவகார்த்திகேயன் நடிக்கிறார். இந்நிலையில் ரவி மோகன் இயக்கத்தில் உருவாக உள்ள முதல் படமான யோகி பாபு கதாநாயகனாக நடிக்கும் படம் குறித்தும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். அன் ஆர்டினரி மேன் என பெயர் வைக்கப்பட்டுள்ள இந்த படத்தின் ப்ரோமோ ரவி மோகனின் பிறந்த நாளை முன்னிட்டு மாலை ஆறு ஆறு மணிக்கு ரிலீஸ் செய்யப்படும் என படக்குழு தரப்பில் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்படி இருக்கையில் ரசிகர்கள் ரவி மோகனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களோடு அவரது படத்துக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ரவி மோகன் ஸ்டுடியோஸ் தயாரிக்கும் ப்ரோ கோட் படத்தின் ப்ரோமோவுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இப்படி இருக்கையில் இந்த படத்தின் ப்ரோமோவும் தரமாக இருக்கும் என ரசிகர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னதாக சூர்யா நடிப்பில் உருவாகி இருந்த புறநானூறு என்கிற படம் திடீரென தள்ளி போனது. தற்போது அந்த படத்தை சிவகார்த்திகேயன் நடிப்பில் சுதா கொங்கரா இயக்கி வருகிறார். டூ டி நிறுவனம் வெளியேற அவர்களுக்கு பதில் டவுன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. ஆதி பகவன் திரைப்படத்துக்கு பின்னர் ரவி மோகன் நெகட்டிவ் ரோலில் நடித்து வருகிறார். அதுவும் முதல் முறையாக இன்னொரு நடிகரின் படத்தின் வில்லனாக நடிக்க அவர் ஒப்புக்கொண்டதை ஆச்சரியமான விஷயமாக மாறியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடக்கும் இப்படத்தின் கதை பெரிய அளவில் எதிர்பார்ப்பை உருவாக்கி வைத்துள்ளது. வித்தியாசமான முரட்டு வில்லனாக ரவி மோகன் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. லவ்லி கேரக்டரில் நடித்து வந்த ரவி மோகன் ஆக்ஷன் ரோலை சமீப காலமாக கையில் எடுத்திருக்கிறார். அந்த வகையில் பராசக்தி படத்தில் அவருடைய கேரக்டர் பெரிய அளவில் பேசப்படும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு டான் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வைரலாகி வருகிறது. மாசான லுக்கில் ஜெயம் ரவியை பார்க்கும் போதே படத்தின் மீதான வரவேற்பும் அதிகரித்துள்ளது. மேலும் இப்படம் பொங்கல் ரிலீஸை குறிவைப்பதாக கூறப்படுகிறது. அதே நாளில் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் வெளியாகி இருப்பதால் படத்தின் வசூல் அடிவாங்கும் எனவும் பேச்சு அடிபடுவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.